நான் மிச்சர் பாக்கெட் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிச்சர் எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கடல மாவு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். நல்லா கு குமிச்சி தான் எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு அரிசி மாவு கடல மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா சலிச்சிக்கலாம். நம்ம வீட்டிலையே நல்லா கழுவி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது தான். பருப்பும் அரிசியும் ரெண்டுமே நல்லா கலந்து கழுவி காய வச்சது தான். இதுக்கு வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூனுக்கிட்ட உப்பு போட்டிருக்கேன். நல்லா சூடு சூடு எண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி நம்ம ஊற்றிக்கலாம். பட்டர் இருந்தாலும் கூட பட்டர் ஊற்றிக்கலாம். கை வச்சு கலந்துடாதீங்க, கரண்டியால் ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா கொதிக்கிற எண்ணெய். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி புட்டு புட்டு மாவு அளவுக்கு வரணும். இப்போ வந்து ஓம தண்ணியை நான் கரைச்சி விட்டுருக்கேன். ஓம தண்ணியை வந்து நான் ஓமம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதுதான் நான் இப்போ வந்து வடித்து போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கணும். மாவு பதம் இப்படி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடாதீங்க. ரொம்ப கெட்டிக்காக இருந்தாலும் நம்மளால் புளிய முடியாது. இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன கன்று இருக்கும். முறுக்கச்சில் வந்து நமக்கு சின்ன கண்ணுங்க இருக்கும். ஓம கன்று இல்லை அடி இடியாப்ப கன்று அப்படி சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். அதே போலயே நம்ம சுற்று முறுக்கு போடுறதுலையும் அது சின்ன கண்ணுங்கள் இருக்கும், அதுலேயும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம முறுக்கு படி சுற்றுற சுற்றுப்படியிலேயே நான் போட்டுக்கிறேன். ஏன்னா கைப்படியில் வந்து நம்ம அமுத்தி விடுற ஓமப்பொடி வந்து நமக்கு எண்ணெய் தெறிக்கும், கையில் ஆவி பிடிக்கும். அதனால் வந்து நான் இதுலேயே நான் போடுறேன். அதுக்காக தான் நான் ரெண்டுலேயுமே போட்டு காட்டினேன் உங்களுக்கு. நம்ம சுற்றி விட்றது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதே போலையும் எல்லா மாவும் எடுத்துக்கலாம். அது கூட வந்து நான் கருவேப்பிலை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை புது கருவேப்பிலையாக இருக்கட்டும். நல்லா கழுவிட்டு ஈரப்பதம் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்து இப்போ நம்ம அந்த ஓமப்பொடி மேலேயே வச்சிடலாம். இது அப்படியே வந்து ஒரு பாக்கெட்டில் நான் போட்டு வச்சிடுறேன். நமுத்துடாமல் இருக்கும். அது அப்படியே பாக்கெட்டுக்குள்ளே போயிடும். இப்போ நம்ம வந்து காரா பூந்தி பண்ணுறதுக்கு ஒரு கப்பு அதே போலயே குமிச்சு கடலை மாவு எடுத்திருக்கேன். கால் கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சலிச்சிக்கணும். ஏன்னா எல்லாமே வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் கூட நம்ம ஒரு வாட்டி சலிச்சு எடுத்துக்கிறது நமக்கு நல்லது. நல்லா கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு இதில் ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேண்டாம். கேசரி பவுட்ரு இருந்தாலும் கூட போட்டுக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். கால் டீஸ்பூனு சோடா மாவு போட்டிருக்கேன்.
சோடா உப்பு, இதுலேயும் அரை டீஸ்பூனு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். சோடா உப்பு, சோடா மாவு கிடையாது, சோடா உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்றா கலந்து வர்ற மாதிரி. இப்போ இதில் தண்ணி விட்டு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். அந்த விக்ஸாலேயே நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு கட்டி விழுவாமல் இருக்கும். நம்ம தோசை மாவை விட கொஞ்சம் நம்ம தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல, திக்காக்கிடாதீங்க. நமக்கு அப்போ தான் நல்லா வரும். இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ வந்து வாணலில் வந்து நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம இந்த காராபூந்தியை புளி போட்டுடலாம். நான் ஜல்லிக்கரண்டியில் தான் போட போகிறேன் காராபூந்தியை. பூந்தி கரண்டி என்கிட்ட இல்லை, அதனால் வந்து நான் ஜல்லிக்கரண்டிலே வச்சு பார்க்குறேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதை எடுத்துகிட்டு நம்ம இப்போ வந்து காராபூந்தி போட்டுடலாம். நான் இந்த மாதிரி ஜல்லி வச்சு தான் நான் போட்டுருக்கேன். இது காராபூந்திக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் தட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு செய்கிறது தானே, அதனால் வந்து இப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை உங்களுக்கு முத்து முத்தாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாவு கலந்து நீங்கள் கொஞ்சம் திக்னஸாக போட்டுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு அது முத்து முத்தாக கிடைக்கும். இது மிச்சரு அப்படின்றதுனால நான் கொஞ்சம் இப்படி இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் அது மாதிரி பண்ணியிருக்கேன். இதுவும் ஓரளவுக்கு முத்தாக தான் இருக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் ஜல்லி கரண்டியில் ஊற்றுனதுனால. அது பூந்தி கரண்டி இன்னும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம வேறு பொருளெல்லாம் நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ரெண்டுமே போட்டுட்டேன். நான் ஒரு ஒரு கப் அளவும் நான் போட்டுட்டேன் எண்ணெயில். எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சை வாடை இல்லாமல் நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். ரொம்ப கறியிட விடக்கூடாது. நம்மளும் எண்ணெயில் போடுறோம், அதனால் நான் சொல்கிறேன். அந்த பக்கம் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வந்து வறுத்து வந்துடும், வறுபட்டு வந்துடும். இப்போ ரெண்டு பக்கமும் எடுத்தாச்சு. ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டியும் இப்போ ஒரு வாட்டி தான் போட்டேன், ரெண்டு வாட்டி எடுத்துட்டேன். இதில் கால் கப்பு வந்து நான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து கால் கப்பு நான் போட்டு எடுத்துக்கிறேன் பொட்டுக்கடலையை. இதுக்கும் ஒரு கப்பு தான் நான் போட்டிருக்கேன். நான் பா கால் கப்பு வரைக்கும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதுவும் ஒரு கப்பு தான் போடணும், அப்போ தான் நமக்கு நிறையா கிடைக்கும். சும்மா அப்படி லைட்டாக போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா போயிடும். இதுவும் கறியிடக்கூடாது, கருகாத வரைக்கும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். இப்போ வந்து கார்ன்பாக்ஸ் கார்ன்பாக்ஸ் வந்து நமக்கு வத்தல் மாதிரி விற்கும் பார்த்திங்களா கடையில், அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நூறு கிராம் போட்டு நம்ம இதையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
இது வந்து சகப்பு அல் அவல். இதுலேயே வெள்ளை வெள்ளையில் வந்து உங்களுக்கு கெட்டி அவல் கிடச்சிதுன்னா அதுவும் வாங்கிக்கலாம். எனக்கு வந்து சிகப்பு அவல் தான் கிடச்சிது, அதனால் நான் சிகப்பு அவல் வாங்கியிருக்கேன். நான் சிகப்பு அவல் அதையும் நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் வச்சு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் போட்டால் நம்ம எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இது எல்லாத்தையுமே பொரித்து இந்த பக்கம் வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, கார்ன்ஃப்ளேக்ஸு, அவல் எல்லாத்தையும் வந்து நான் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த பக்கமும் கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து தனியாக பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அது நல்லா நிறையாவே வரும் கார்ன்ஃப்ளேக்ஸு. கடையில் விற்கிறது தான் நம்ம வத்தல் மாதிரி வறுத்து போடுறது. அது மிச்சர் கூட போட்டோம் அப்படின்னா, இது கூட சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் இதை போட்டுறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஓமப்பொடியை வந்து நான் ப கவரில் போட்டிருக்கேன். அந்த க அந்த ஓமப்பொடியை அந்த பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். கருவேப்பிலையோடையே வச்சுட்டேன். அதனால் அந்த கருவேப்பிலையோடைய இந்த ஓமப்பொடி போட்டுலாம். ரொம்ப பெருசாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கை வச்சு நம்ம கொஞ்சோண்டு நு நுணுக்கி விட்டுக்கலாம். நொறுக்கி விட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் தூளாகும். இப்போ வந்து காராபூந்தி போட்டுக்கலாம். காராபூந்தி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். நான் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் அதை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக கலந்து விட்டு பார்த்துக்கலாம். அப்புறமே மீதியை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கார்ன் பாக் கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு கலக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு போகிறோம் அப்படின்னா நின் நிப்பாட்டிக்கலாம். இல்லைனாக்கா அதையும் நம்ம சேர்த்து இதில் போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற வேர்க்கடலை அவ்வளோ எல்லாத்தையுமே நம்ம மறுபடியும் போட்டுக்கு போட்டு கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து இன்னும் கார்ன்ஃப்ளேக்ஸ் போடல. எனக்கு கரண்டி வந்து நல்லா திருப்பி சுழட்டி விட்றதுக்கு சரியாக வரல. அதனால் நான் ஜல்லி கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ கார்ன்ஃப்ளேக்ஸை போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று போல் கலந்து வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு கை எடுத்து சாப்பிட்டாலும் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டாலும் அதில் ஒரு கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்கணும். அதுக்கு தான் இப்போ மீதி இருக்கிற அவல் அந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் அதையும் போட்டுடுறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம வீட்டிலையே செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னாக்கா ஒரு ஐநூறுரூபா இருக்கும் கிலோ. இப்போ நம்ம அந்த ஐநூறுரூவாய்க்கே நம்ம வீட்டிலையே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோவுக்கு மேலேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நமக்கு ஈவினிங் ட டயத்தில் டீ குடிக்கும்போது இது இது கொஞ்சம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நமக்கு போர் அடிக்கும்போது கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மிச்சர் எப்படி இருக்குன்றதுன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொ செஞ்சுருக்கேன். இதில் ஏதாவது மிஸ்டேக்குகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லிடுங்க. நான் அதை மறுபடியும் நான் திருத்திக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும். இது ஈவினிங் டயத்தில் நம்ம டீ கூட காப்பி கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அந்த நேரத்துக்கு நமக்கு பசி கொஞ்சம் அடங்கும். அதனால தான் நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இது வந்து இரநூறு முந்நூறுரூவாய்க்கு மேலே தான் வரும் ஒரு கிலோ. நான் வந்து பாக்கெட் போட்டு வச்சுட்டேன். Thank you.